ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசுவருஷம் தட்சிணாயனம் வருஷருது புரட்டாசி மாதம் 7ஆம் நாள், பௌமவாசரம் செவ்வாய்க்கிழமை, சாந்திரமான ஆஸ்வீஜ மாத சுத்த த்விதீயை, சுக்லபட்ச த்விதீயை திதி புதன்கிழமை அதிகாலை 4:15 வரை, அதன் பின் திருதியை திதி. ஹஸ்த நட்சத்திரம் மதியம் 2:10 வரை, அதன் பின் சித்திரை நட்சத்திரம். பிராமிய நாம யோகம், பாலவா நாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி த்விதியை. இன்று நாள் முழுதும் சித்த யோகம். இன்றைய ராகு கால நேரம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சந்திராஷ்டம விவரம். கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், மிருகசீர்ஷ நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களுக்கு செப்டம்பர் 25 மதியம் 2:55 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.